கேள்விகளால் நிறைந்த மனசு. சில கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள ரொம்ப நாளா சத்தமில்லாம வாழ்ந்து கொண்டிருக்கும். நீ யார்கிட்டயும் கேட்கல, கடவுள்கிட்ட கூட சத்தமா கேட்கல. ஆனா உள்ளுக்குள்ள மட்டும் ஒரே கேள்வி திரும்ப திரும்ப. ஏன் இப்படிதான் நடக்குது? என்ன தவறு நான் செய்தேன்? எனக்கு பதில் எப்ப வரும்? நான் சரியான பாதையில தானா இருக்கேன்? இந்த கேள்விகளுக்கு உடனடி பதில் வரலன்னா நாம் என்ன நினைப்போம்? Universe சைலண்ட் ஆகிடுச்சு, எனக்கு உதவி இல்ல, நான் அலோன். ஆனா உண்மை என்ன தெரியுமா? Unanswered question equal to ignored question அல்ல. Silence ஈக்குவல் டு ஆப்சென்ஸ் அல்ல. ஏன் சில கேள்விகள் அன்ஆன்சர்டாவே இருக்குது? யூனிவர்ஸுக்கு ஒரு நேச்சர் இருக்கு. அது ரஷ் பண்ணாது. அது எக்ஸ்பிளைன் பண்ணி கன்வின்ஸ் பண்ணவும் செய்யாது. Universe பதில் தரும். ஆனா அது நீ கேள்வி கேட்ட விதத்துல இல்ல, நீ புரிஞ்சுக்க முடியும் நேரத்துல. சில ஆன்சர்ஸ் வேர்ட்ஸா வராது, ஈவென்ட்ஸா வரும், எக்ஸ்பீரியன்சஸா வரும், பீப்புளா வரும், சைலன்ஸா வரும். கேள்வி கேட்கும் மனசு வெர்சஸ் பதில் வாங்க தயாரான மனசு. நீ கேள்வி கேட்டிருக்கலாம், ஆனா நீ ஆன்சர் ரிசீவ் பண்ண தயாரா? இது ஹார்ஷ் இல்ல, இது ட்ரூத். ஃபியர்ல இருந்து கேட்கப்படும் கேள்விக்கு Universe clarity தராது, அது ஃபர்ஸ்ட் காம் தரும். வை? ஃபியர்ல clarity வேஸ்ட் ஆகிடும், காம்ல clarity செட்டில் ஆகும். Silence யூனிவர்ஸின் முதல் பதில். நீ சைலன்ஸா இருந்தா Universe பேச ஆரம்பிக்கும் என்று முன்பு சொன்னோம். அதே மாதிரி unanswered questionsக்கு ஃபர்ஸ்ட் answer silence தான். Silence பனிஷ்மெண்ட் இல்ல, silence preparation. அந்த சைலன்ஸ்ல தான் உன் ஈகோ மெதுவா சாஃபன் ஆகும், உன் எக்ஸ்பெக்டேஷன் டிசால்வ் ஆகும், உன் மைண்ட் ஸ்லோ ஆகும். அப்பதான் ட்ரூத் இன்சைட் லேண்ட் ஆகும். எனக்கு ஏன் பதில் கிடைக்கல? பல பேருக்கு பதில் வராததால ஃபெய்த் பிரேக் ஆகும். ஆனா Universe சொல்றது இதுதான்: நான் பதில் தரமாட்டேன்னு இல்ல, நீ அந்த பதிலை சுமக்க ரெடி இல்ல. சில ஆன்சர்ஸ் உன்னை கம்ஃபர்ட் பண்ணாது, உன்னை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும். அதனால்தான் delay. Law of attraction perspective. Law of அட்ராக்ஷன்ல ஒரு காமன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. நான் கேட்டா கிடைக்கணும். ஆனா யுனிவர்சல் லா என்ன சொல்றது? You don't attract what you ask, you attract what you are ready to live with. Unanswered questions உன் ரெடினஸை பில்ட் பண்ணும். எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை நான் கார் டிரைவ் பண்ணணும்னு கேட்டா அப்பா ஆன்சர் என்ன? Silence, delay, protection. Car கிடைக்கலன்னா அப்பா கேர் இல்லைன்னு அர்த்தமா? இல்ல, டைமிங் ராங். unanswered கொஸ்டின்கள் உன்னை எதுக்கு கொண்டு போகுது? ஓவர் திங்கிங்ல இருந்து அப்சர்வேஷன், எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்து அக்செப்டன்ஸ், கண்ட்ரோல்ல இருந்து trust, ஃபியர்ல இருந்து அவேர்னஸ். இது பெயினா இருக்கும், ஆனா இது பியூரிஃபிகேஷன்.
எனக்கு சைன் கூட வரலேன்னு தோணுதா? சைன்ஸ் சட்டிலா இருக்கும். நீ சைலன்ஸா இல்லன்னா சைன்ஸ் தெரியாது. அன்ஆன்சர்ட் ஃபேஸ்ல Universe வால்யூம் லோல பேசும். Repeated words, same message, different mouths, sudden calm after crying, random relief without reason, இவையெல்லாம் ஆன்சர்ஸ். Universe வேர்ட்ஸ்ல பதில் தராது, பேட்டர்ன்ஸ்ல தரும். நீ கேட்ட கேள்விக்கு ஒரு சென்டென்ஸா ஆன்சர் வராது. லைஃப் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகும், ஓல்டு டோர்ஸ் க்ளோஸ் ஆகும், நியூ கன்ஃபியூஷன் ஸ்டார்ட் ஆகும். Confusion itself is an answer. Why? Old answer obsolete, new truth incoming. Important: சைலன்ஸை misinterpret பண்ணாதீங்க. Silence மீன்ஸ் ரிஜெக்ஷன் இல்லை, பனிஷ்மெண்ட் இல்லை, இக்னோரன்ஸ் இல்லை. Silence means recalibration, inner rewiring, soul alignment. Truth. நீ பதில் கிடைக்காம ஸ்டில் தேடுறீங்கன்னா அது வீக்னஸ் இல்ல, அது சோல் கியூரியாசிட்டி. Universe அந்த கியூரியாசிட்டியை கில் பண்ணாது, அதை டீப்பன் பண்ணும். இந்த மொமெண்ட்ல உன் வாழ்க்கையில ஒரு unanswered question இருக்கலாம். அதை ஃபோர்ஸ் பண்ணாத, அதை எஸ்கேப் பண்ணாத, அதை சைலன்ஸ்ல ஹோல்ட் பண்ணு. Unanswered questions are not empty, they are pregnant with truth. அமைதியா இரு. உன் கேள்விக்கு பதில் ஆல்ரெடி உன் வாழ்க்கை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. டிலே உண்டாக்கும் தவறான அர்த்தம். ஒரு பதில் தாமதமாக வந்தால் நம்ம மனசு உடனே ஒரு முடிவுக்கு போகும். Universe எனக்கு இல்லை, என் பிரேயர் வேஸ்ட், நான் டிசர்வ் பண்ணல. ஆனா Universe லாஜிக் மனசு லாஜிக் மாதிரி இல்ல. Universe கிளாக் ஃபியரா ரன் ஆகாது, ரெடினஸா ரன் ஆகும். Delay equal to protection. டிலேயை பனிஷ்மெண்டா நினைக்கிற மனசு அதன் பிளெஸ்ஸிங்கை மிஸ் பண்ணிடும். Universe டிலே தரும்போது அது என்ன பண்ணுது தெரியுமா? ராங் வெர்ஷன்ல இருந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுது, ஹாஃப் ட்ரூத்ல இருந்து உன்னை காப்பாத்துது, ஓல்டு பேட்டர்ன்ல இருந்து உன்னை புல் அவுட் பண்ணுது. Unanswered question உன்னை ராங் ஆன்சர்ல இருந்து சேவ் பண்ணுது. Example, relationship question. அவன் என்னை நினைக்கிறாரா? இது ரியல் கனெக்ஷனா? இந்த கொஸ்டின் அன்ஆன்சர்டா இருந்தா நீ என்ன ஃபீல் பண்ணுவ? Pain, confusion, attachment. ஆனா Universe பார்ப்பது என்ன? நீ இன்னும் அட்டாச்மெண்ட்ல இருக்க. clarity வந்தா அடிக்ஷன் ஆகிடும், ஹீலிங் இல்லாம லவ் வந்தா டேமேஜ். அதனால டிலே. Answer ரெடியா இல்லாத போது Answer வந்தா ட்ரூத் ஹார்ட், ஈகோ பிரேக் ஆகும், ஃபியர் இன்க்ரீஸ் ஆகும், wrong decisions. So universe waits. Law of attraction important correction. பல பேர் நினைக்கிறாங்க, பாசிட்டிவ் திங்க் பண்ணினா Answer வரும். ஆனா லா டீப்பர் லேயர் என்ன சொல்றது? Emotional neutrality greater than forced positivity. Unanswered phase நியூட்ராலிட்டிக்கு train பண்ணும். சைன்ஸ். டிலே ஃபேஸ்ல Universe உங்களிடம் எப்படி பேசும்?
ஒரு காம் சேட்னஸ், கிரை பண்ணினாலும் ரிலீஃப், பீப்புள் டிஸ்டன்ஸ் ஆகிறது, ஓல்டு டிசையர்ஸ் ஃபேட் ஆகிறது, கண்ட்ரோல் let go ஆகிறது, இவையெல்லாம் ஆன்சர்ஸ்க்கு பிரெப் சைன்ஸ். எனக்கு சைன்ஸ் கன்ஃபியூஸ் பண்ணுது why? Because ஆன்சரை லாஜிக்ல தேடுறோம். Universe சிம்பிள்ல பேசும், ஃபீலிங்ல பேசும். Sudden peace equal to yes, repeated discomfort equal to no, inner resistance equal to not now. Silence break ஆகிற மொமெண்ட். ஒரு நாள் நீ அந்த கேள்வியை கேட்கவே நிறுத்துவ. அந்த மொமெண்ட்ல தான் universe ஸ்மைல் பண்ணும், because when the question drops, the answer can land. Detachment ஆன்சருக்கு gateway. Detachment gold இல்ல, டிட்டாச்மெண்ட் clarity. எனக்கு answer வேணும் ஈக்குவல் டு சஃபரிங். Answer வந்தா ஓகே, வரலைன்னா okay equal to alignment. Alignment வந்ததும் answer ஸ்னீக் இன் ஆகிடும். Universe டெஸ்ட் பண்ணாது, ட்ரிக் பண்ணாது. Are you calm without the answer? Are you still okay without control? எஸ்ன்னா answer near. A gentle reminder: unanswered question உன் வேல்யூவை டிசைட் பண்ணாது. Answer delay உன் வர்த்தை ரெடியூஸ் பண்ணாது. You are not waiting for the answer, the answer is waiting for you. இப்போ உன் வாழ்க்கையில ஒரு கேள்வி அன்ஆன்சர்டா இருந்தா இத மட்டும் நினைச்சுக்கோ. Delay என்பது டினையல் இல்லை, silence என்பது இக்னோரன்ஸ் இல்லை, கன்ஃபியூஷன் என்பது ஃபெயிலியர் இல்லை. இது எல்லாம் ட்ரூத் வரப்போகும் சைன். கேள்வியை பிடிச்சு வைக்காத, அதை universe கிட்ட ஒப்படை. உன் வாழ்க்கை அதற்கான பதிலை உனக்கு காட்டிக்கிட்டே தான் இருக்கு. பதில் வார்த்தையாய் வராது. நம்ம மனசு ஒரு ஆன்சரை எப்படி இமேஜின் பண்ணும்? ஒரு சென்டென்ஸ், ஒரு சைன் போர்டு, ஒரு கிளியர் எஸ் ஆர் நோ. ஆனா universe அப்படி பேசாது. Universe மனிதர்களாக, சூழ்நிலைகளாக, மாற்றங்களாக பதில் தரும். அதனால்தான் நிறைய ஆன்சர்ஸ் நம்ம கண்களுக்கு answer மாதிரி தெரியவே தெரியறதில்ல. People ஆன்சர்ஸா வரும்போது, ஒரு நாள் எதிர்பார்க்காத ஒருத்தர் உன் வாழ்க்கையில வருவார். அவர் ஒரு ஃப்ரெண்ட், ஒரு ஸ்ட்ரேஞ்சர், ஒரு மென்டார், ஒரு டெம்பரரி சோல். அவர் சொல்வது உன் கேள்விக்கு டைரக்ட் answer இல்ல, ஆனா உன் கன்ஃபியூஷனை டிஸ்டர்ப் பண்ணும், உன் பிலீஃபை ஷேக் பண்ணும், உன் பழைய திங்கிங்கை சேலஞ்ச் பண்ணும். That disturbance is the answer. Example, career question. நான் சரியான பாதையில தானா இருக்கேன்? Universe பதில்: ஒரு பர்சன் உன்னை டவுட் பண்ணுவார், ஒரு ரிஜெக்ஷன் வரும், ஒரு போரிங் ஃபேஸ் ஸ்டார்ட் ஆகும். இது பனிஷ்மெண்ட் இல்ல, wrong attachment break, comfort zone collapse, inner calling wake. Situation silent answers. சில நேரம் universe பேசவே பேசாது. ஆனா பிளான் ஃபெயில் ஆகும், ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்லிப் ஆகும், டோர் க்ளோஸ் ஆகும். நம்ம என்ன நினைப்போம்? என் லக்கு கெட்டு போச்சு. ஆனா உண்மை, closed door equal to question answered. நீ ஓபன் பண்ண முயற்சி செய்த கதவு உனக்கானது இல்லை என்று universe சொன்ன ஒரே லைன்.
Why answers hurt sometimes? Because answers ஈகோக்கு friendly இல்ல. ஈகோ என்ன விரும்பும்? Control, validation, predictability. Universe என்ன விரும்பும்? Growth, alignment, truth. Truth first hurt பண்ணும், தென் ஃப்ரீ பண்ணும். Relationship answers hardest ones. அவர் என்னை நினைக்கிறாரா? இது ரியல் கனெக்ஷனா? Universe answer: he or she disappears, mixed signal stop, silence increase. பெயின்ஃபுல்லா? Yes, but answer also yes, because clarity greater than false hope. When person leaves, answer arrives. Unanswered question பர்சனா வந்து எக்ஸிட் ஆகும்போது ஆன்சர் லவுடா இருக்கும். What stays is aligned, what leaves has answered you. Universe never answers in your comfort language. நீ இமோஷனலா கேள்வி கேட்டா universe எனர்ஜெட்டிக்காக பதில் தரும். நீ லாஜிக்கா கேட்டா universe எக்ஸ்பீரியன்ஷியலாக பதில் தரும். அதனால ஆன்சரே டீகோட் பண்ண கத்துக்கணும். சைன்ஸ் ஆன்சர் பீப்புள் ஐடென்டிஃபை பண்ண எப்படி? Ask yourself: this person brings peace or confusion? This situation expands me or shrinks me? After this interaction, am I lighter or heavier? Feeling is the decoder. Repeating pattern equal.